Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்புவதாக. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நடத்துகிற விதங்கள் ஆச்சரியமாக இருக்கிறது. தேவ மக்களே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை நீ நம்பி வாழும்போது அவர் உங்களை எல்லா இக்கட்டுக்கும் கண்ணீருக்கும் தீங்குக்கும் விலக்கி ரட்சிக்கிறவர். யோபின் புத்தகம் 42:2 சொல்கிறது, தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைபடாது. ஆண்டவராக தேவன் செய்ய நினைத்து தடைப்படாது. நீங்க கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது, நெருக்கடிகள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது நம் உதடுகள் எவ்விதமான வார்த்தைகளை பேசும், எவ்விதமான வார்த்தைகளை இப்ப யோசித்து பாருங்கள். கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்புகிறோம், அவர்கிட்ட எதிர்பார்க்கிறோம், எது செய்வார், நம்முடைய நம்பிக்கையான வார்த்தைகளை பேசுகிறோம். இப்போ யோபு வாழ்க்கையில பெரிய நஷ்டம், ஒரு பெரிய இழப்பு, பெரிய கண்ணீர். தன் 10 பிள்ளைகளை இழந்தான், சொத்துக்களை இழந்தான், சரீரத்தை சுகத்தை இழந்தான், நண்பர்கள், உறவு, குடும்பத்துடைய ஆதரவு இழந்தான். தனி மரமாக நின்று கொண்டிருக்கிற அந்த யோபு இப்படி சொல்கிறார், தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைத்தது தடைபடாது. சொல்ல முடியுமாங்க? அவன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷப்படும் போது ஏதோ ஒரு நல்ல செய்தியை யாருன்னா வந்து சொல்லிட்டு போய் கடவுள் செய்வாருங்க. இப்ப நம்பிக்கை சொல்லலாம், ஆண்டு சொல்லிட்டாரு, எனக்கு அற்புதம் செய்வார், அவர் செய்ய நினைத்து தடைப்படாது அப்படி சொல்லலாம். ஆனால் எல்லாவற்றையும் இழந்தவனாய் நிராகதியாய் நிற்கிற அவன் வாழ்விலே ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு தெளிவும் இருந்தது. அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ற பாருங்க, தேவன் உங்கள் வாழ்க்கையில செய்ய நினைத்தது தடைபடும். ஆனால் நீங்கள் தடையா இருக்கக்கூடாது, நீங்க தடையா இருக்கக்கூடாது. நீங்க ஆதியாகமம் 11 அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிக்கும் போது, தாங்கள் செய்கிற காரியம் தடைபடாது நினைத்து தங்களுக்கு ஒரு பேர் உண்டாக, மகிமை உண்டாக பாபேல் என்ற இடத்திலே ஒரு கோபுரத்தை கட்டுகிறார்கள். எப்பவுமே நமக்கு ஒரு பேர் இல்லைங்க, நம்ம படைத்தவருக்கு ஒரு பேர் இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் தடையாய் சில விஷயத்தை நிற்கிறாருன்னா அதுல நம்ம யோசிக்கிறோம், ஏன் இந்த காரியம் தடைபடுது, ஏன் இந்த காரியம் வாய்க்கல? பைபிள் சொல்லுது, ஏசாயா 53:10 சொல்லுது, இங்கே கர்த்தர் சித்தமான ஒரு கையிலே வாய்க்கும், அவர் சித்தம் எதுவோ அது தடைபடாது. அவன் ஒரு தடையில் நீக்கி போடுகிறவர். நல்ல செய்தி, நல்ல வார்த்தை பைபிள்ல இருக்கு. ஏன் நம்ம காரியங்கள் தடைபடுதுன்னா கொஞ்சம் யோசிக்கணும். இந்த காரியங்கள் சுய மகிமைக்கா, கர்த்தருடைய மகிமைக்கா? இது கர்த்தர் பிரியப்படுகிறாரா, இல்லை நாம் பிரியப்படுகிறோமா? சில காரியங்களை நம்ம முயற்சிப்போம், ஆனால் தடை தடையாய் வந்து நின்று கொண்டிருக்கோம். இனி தேவ மக்களையும் உணரணும். இதே ஆண்டவர் உனக்கு எனக்கு நல்ல செய்தி சொல்றார். என்ன செய்தி? ஏசாயா 54:2 வாசிக்கும் போது, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, அது கயிறுகள் நீளமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தடை செய்யாதே. நிறைய பேர் தரிசனங்கள் கம்மியா இருக்கும், எதிர்பார்ப்புகள் கம்மியா இருக்கும், ஆசைகள் கம்மியா இருக்கும். ஆனால் இந்த வானத்தையும் பூமியை படைத்த இறைவன் தம்மை நம்புகிற மக்களுக்கு அவர் சொல்லுகிறார், தரிசனத்தை, ஆசையை, எதிர்பார்ப்பை தடை பண்ணாதே. ஏனென்றால் நான் தயவிருத்தவர், தாராளமாய் கொடுக்கிறவர். இன்றைக்கு தேவ மக்களே, உங்க வாழ்க்கையில எது தடையா இருக்கிறது? நீங்கள் தடையா இருக்கிறீர்களா? இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில சந்தேகம் என்ற தடை, முறுமுறுப்புகின்ற தடை. பைபிள்ல லாசரு வெளியே வருவதற்கு எது தடையா இருந்தது? இயேசு சொன்னார் பாருங்க, அந்த கல்லை புரட்டி போடுங்கள், அந்த கல்லை எடுங்க. கல்லு, சந்தேகம் என்ற கல், அவிசுவாசம் என்ற கல், முயலாமை என்ற கல் நம்ம வாழ்க்கையில தடையா இருக்கிறதுனால தாங்க இன்னைக்கு மகிமையை பார்க்க முடியவில்லை. கர்த்தர் சொல்றார், தடை செய்யாதே, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, நான் அற்புதங்களை செய்கிறவர். இன்னைக்கு எந்தெந்த காரியங்களுக்கு நாம் தடையா இருக்கிறோம்? இல்லை என்றால் ஆண்டவர் எந்த காரியத்தை தடை பண்ணுகிறார்? ஏன் இதை ஆண்டவர் தடை பண்ணுகிறார்? யோபு வாழ்க்கையில அவரை பற்றின ஒரு புரிதல், அவரை பற்றின அறிவு, அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. என் வாழ்க்கையில தீமை செஞ்சாலும் யாராலும் தடுக்க முடியாது. அவர் நல்லது செய்ய வந்தாலும் யாராலும் தடுக்க முடியாது. யோபு ஒரு கிளியர் கட்டா சொல்றா பாருங்க, அவர் செய்ய நினைத்து தடைப்படாது. மக்களே, நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அவர் செய்ய நினைத்து தடைப்படாது. ஒருவேளை என்னதான் உன்னை பாதுகாத்தாலும், நீ உள்ள போய் ஆழ்கடலில் ஒளிந்து கொண்டாலும் யாராலும் அவர் கையிலிருந்து காப்பாற்ற முடியாது. யோனா அப்படிதான் நினைச்சான், நம்ம யாருக்குமே தெரியாது நினைச்சான். ஆழ்கடல் கீழே படுத்து கொண்டான். ஆனாலும் அங்கு ஒரு புத்தியை தெரிவிக்க கர்த்தர் அந்த கப்பலையே ஆற்றார், கடலையே கொந்தளிக்க பண்ணுகிறார். அவர் செய்ய நினை தடைபடாது. உன் குடும்பத்துல குழப்பமா, சண்டையா, போராட்டமா, ஒரே கலக்க உட்கார்ந்து யோசி, ஏன் இந்த காற்று வீசுது, ஏன் இந்த கடல் கொந்தளிக்கிறது, ஏன் வாழ்க்கையில போராட்டம்? அவர் செய்ய நினை தடைப்படாது. இப்படித்தான் என்ற ஒரு புயல் வந்தது. ஆனா முன்னாடியே ஊழியக்காரர் எச்சரிக்கிறான், கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை. அவங்க தென்றல் அடிக்கிறதை பார்த்து, சீதோசனங்கள் சாதகமா இருக்கிறதை பார்த்து காரியம் வாய்த்தது நினைத்தார். ஆனா அவர் செய்ய நினைத்து தடைபடாது. ஒரு பெரிய காற்று வந்தது. உங்க வாழ்க்கையில இது நல்லா போயினுக்குது, ஸ்மூத்தா போயிருக்குது, நம்ம ஜாலியா இருப்போம். அங்க பிரசங்கி சொல்லுது, மனுஷன் அவன் செஞ்ச தீமைக்கு தக்க தண்டனை கிடைக்காதபடினால அவன் இதயம் துணிகரம் கொண்டிருக்குதாம். உங்க பாவத்துக்கு ஏற்ற தண்டனை வரல, பரவாயில்ல, கர்த்தர் பார்க்கல அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் ஒரு நாள் வருவார், அவர் கடிந்து கொள்வார். அதனால மக்களை, நீங்க தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து எது தேவன் அனுமதிக்கிறாரோ, எது வாழ்க்கையில கர்த்தர் கொண்டு வராரோ அது சொல்லுங்க, ஆண்டவரே உன் சித்தம் இல்லாமல் என் தலையில இருக்கிற ஒரு முடி கூட விழாது அப்பா, பரலோக பிதாவின் சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கை என்ன மாதிரி தடையா இருந்தாலும் மாறும். யோபு போல உங்க நாவை பேச ஆரம்பிக்கும், யோபு போல உங்க நாவை விசுவாசிக்க ஆரம்பிக்கும். யோபு சொன்னார், தேவனே நீ செய்ய நினைத்தது தடைப்பட. இந்த வேத வாக்கியத்தின்படி ஆண்டவராக தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய நினைத்து தடைபடாது. நம்பிக்கையா இருங்கள், எதிர்பார்த்திருங்கள், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதத்தினால் நிரம்பும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.